அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். குருவி என்ற ஒரு இனம் இருந்தது என்பதை படத்தை பார்த்துதான் தெரிந்து கொள்ளக்கூடிய சூழலில் இன்றைக்கு இளைய தலைமுறை வந்திருக்கிறது. நம்மையெல்லாம் கவர்ந்த அந்த குருவி என்ற இனம் காணாமல் போய்விட்டதோ என்று கூட என்ன தோன்றுகின்ற அளவுக்கு குருவி இனம் நம் கண்ணிலே தென்படுவது மிக குறைவாகவே இருக்கிறது. இந்த குருவி இனம் காணாமல் போனதற்கு சொல்லக்கூடிய முக்கியமான காரணம், இந்த செல்போன் டவர்கள் ஆங்காங்கே பதிக்கப்பட்டு அதனுடைய கதிர்வீச்சுகளால் குருவி இனம் அழிந்து வருகிறது என்ற ஒரு செய்தி சொல்லப்படுவது உண்டு. அதனுடைய உண்மை தன்மை தெரியலை, இருந்தாலும் சொல்லப்படுவதுண்டு. அதற்கு ஏற்றாற்போல் குருவி இனமும் கொஞ்சம் குறைந்து கொண்டே வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல சில வருடங்களுக்கு முன்பாக இந்த மதரசாவில் காலை மாலை மதரசா அப்படின்னு ஒன்று இயங்கிட்டு இருந்துச்சு. 40 வயதுக்கு மேல் இருந்தவர்கள் இந்த அனுபவத்தை உணர்ந்திருப்பார்கள். அதிகாலை நேரம் ஃபஜ்ர் தொழுகை முடித்தவுடன் அண்ணன் தங்கை கையை பிடித்து கொண்டு, அக்காள் தம்பி கையை பிடித்து கொண்டு இருவரும் அப்படியே அந்த தூக்கத்தை கலக்கத்தோட அவசர அவசரமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களால் எழுப்பப்பட்டு அந்த தூங்கி வடிகிற முகத்துடன் மதரசாவுக்கு கைவீசி சென்ற அந்த காலம் இன்றைக்கும் பசுமையான காலம். அப்படி கைவீசி நடந்து போகும் பொழுதே தன் அண்ணன் தங்கையை பார்த்து அல்லது அக்கா தம்பியை பார்த்து அவ்வல் கலிமா சொல்லு, ரெண்டாம் கலிமா சொல்லு என்றெல்லாம் கேட்டுக்கொண்டே நடந்து போன அந்த காட்சிகள் பார்ப்பதற்கு பரவசமாக இருக்கும். இன்றைக்கு பள்ளிவாசலில் இயங்கக்கூடிய அந்த மதரசாக்கள், காலை மாலை மதரசாக்கள் குருவி இனம் போல அழிந்து வருகிறதோ என்று என்ன தோன்றுவதல்ல, அதுதான் உண்மை. செல்போன் டவர்களினால் குருவி இனம் எப்படி அழிந்து வருகிறதோ அதே போல இன்றைக்கு மெட்ரிக் உடைய அந்த பள்ளியின் வரவுகளால் அதிகாலை நேரத்தில் மதரசாவுக்கு சென்ற நம் முன்னோர்களால் வளர்க்கப்பட்ட பிஞ்சு குழந்தைகள் இன்றைக்கு வளரக்கூடிய இளைய தலைமுறையினர் அதையெல்லாம் அனுபவிக்காமல், அந்த மதரசா என்றால் என்ன என்று தெரியாமல், கலிமா என்று என்றால் என்ன என்று தெரியாமல், தொழுகை என்றால் என்ன என்று தெரியாமல் வளரும் ஒரு புதிய தலைமுறை உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை நாம் வருத்தத்துடன் பதிவு செய்யக்கூடிய காலம் இந்த காலம். கொஞ்சம் உண்மையை புரிந்து கொள்வோம், இறை மார்க்கத்தை அறிவோம், இறை அருளை பெறுவோம்.